வணக்கம் நண்பர்களே. காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு புட்டுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயெல்லாம் போட்டு மேலே சர்க்கரையெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ஒரு பாக்கெட்டாக வரும். ஒரு பாக்கெட்டு இருபது ரூபா. காலையில் சாப்பிட்றதுக்கு இதுதான் டிஃபன். சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இதுதான் கேழ்வரகு. இதோட டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிடணும். இதெல்லாம் உடம்புக்கு நல்லா சத்தான பொருள். காலையில் இந்த மாதிரி சத்தான பொருள் சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. கேழ்வரகு காலையிலே நான் டீ காஃபிலாம் குடிக்கிறது கிடையாது. காஃபி வந்து ரொம்ப வருஷமாக குடிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ காஃபி குடிக்கிறதும் விட்டுட்டேன். கேழ்வரகு கஞ்சி டெய்லி ஒரு சொம்பு கேழ்வரகு கஞ்சி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வரும். ஒரு சின்ன சொம்பு இருக்குது. அந்த சொம்பு நிறைய கேழ்வரகு கஞ்சி குடிப்பேன். அது வந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் நம்மளுக்கு பசியே எடுக்காது. இப்போ வந்து கே நம்ம வீட்டுக்கிட்டே வந்து இந்த கேழ்வரகு சேமியாலாம் வந்து சேமியா, கேழ்வரகு சேமியா, இந்த சாதா வெள்ளை சேமியா விலை கம்மியாகவே எடுத்துகிட்டு வருவாங்க. பத்து ரூபாய்க்கு, பதினஞ்சு ரூபாய்க்கு, இது ஒட்டி இருபது ரூபா. இதிலே தினை, வரகு இதமாரி உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட இது இல்லை, இதுதான் இருந்தது. அதனால இதை ஒண்டி நாங்கள் வாங்கிட்டோம். ஒரு பாக்கெட்டு தான் வாங்கினோம், கையில் காசு இல்லை அதனால. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி குண்டானில் வந்து நம்ம வந்து இந்த இட்லி செய்கிற மாரியே வந்து வேக விட்டுடுவாங்க. நல்லா வேக விட்டு எடுத்த உடனே வெந்து வந்துடும். அதுக்கு மேலே வந்து இந்த தேங்காய், மேலே வந்து சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை கூட எடுத்துக்கலாம், நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடைங்கள்லே வந்து கேழ்வரகு, திணை, ரா வரகு இந்தமாரி வகை வகையான சோளம், இது மாதிரி எல்லா விதமான சேமியாவும் நம்மளுக்கு கிடைக்குது. நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இது எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கொடுத்தாலும் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க பண்ருட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் கம்பெனிலேருந்து இதை வாங்கிட்டு வருவாங்க. அவங்க ரொம்ப வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெறும் சேமியா, வத்தல், கடலை மிட்டாய், முறுக்கு இந்த மாரி எடுத்துகிட்டு வந்து தெருவுங்களில் வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் இந்த சேமியா வாங்குவோம். ஆ போங்க போ. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு செஞ்சதில் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க. அதுங்க பாதி சாப்பிடும். இது யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நிறைய நண்பர்கள்லாம் நம்ம வந்து சேனலை பார்க்குறீங்க, ஆனால் வந்து லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, எதையுமே பண்ண மாட்டீங்க. Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. உங்கள் வந்து ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் வந்து வீட்டில் வந்து நம்ம சேனலில் என்னென்ன ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் போடுறோமோ எல்லாமே பார்த்து அவங்களும் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்டோம். ஆளில் வச்சிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிட்டு ஆளில் வச்சுங்க. ஆளில் வச்சாதான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்தமாதிரி சத்தான பொருள்லாம் வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. சரிங்களா?
சூப்பராக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே வந்து தேங்காய்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட வேண்டான்னு சொல்லாது. மேலே வந்து தேங்காய், நாட்டு சர்க்கரை போடுங்க வெள்ளை சர்க்கரைக்கு பதில். நம்ம வீட்டில் வந்து வெள்ளை சர்க்கரை தான் இருக்குது, நாட்டு சர்க்கரை காலி ஆயிடுச்சு. அதனால் வெள்ளை சர்க்கரை தான் போட்டு சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடும் சத்தான பொருள். காலையில் இந்த நூடுல்ஸ் சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திக்கிங்க. சத்தான பொருளை கொடுங்க, உடம்புக்கு நல்லது அவ்வளவும். காலையிலே தோசை தான் நம்மளுக்கு, மாவு தீர்ந்துடுச்சு. அதனால வந்து இந்த பாக்கெட்டில் எமர்ஜென்சிக்கு நான் வாங்கி வச்சுருப்பேன் வீட்டில். இன்றைக்கி செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டாச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லைங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம்.